உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் பனிரெண்டு ராசி அன்புள்ளங்கள் மேஷம் தொடங்கி மீனம் வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உடையவர்கள் எல்லாரும் எதிர்பார்ப்பது உண்டு. சூட்சுமங்களால் என்னால் ஜெயிக்க முடியுமா? தந்திரத்தால் நாம் வெல்ல முடியுமா? இந்த ஜாதகத்தால் எனக்கு நன்மை கிடைக்குமா அப்படின்னு உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் எதிர்பார்க்குறோம். இந்த பதிவு வாயிலாக அத்தனை ராசி அன்பர்களுக்கும் ஒன்றை சொல்லுகின்றேன். நீங்கள் நினைத்தால் அதுவாக மாறலாம், எதுவாகவும் மாறலாம். ஆனால் அதற்கான வழி உங்களுக்கு தேவை, ஒரு பாதை உங்களுக்கு தேவை. எப்படி நம்ம தாய் தகப்பன் நமக்கு சகலத்தையும் சொல்லி தந்தார்களோ, எப்படி நமக்கு குருமார்கள் வாத்தியார்கள் நமக்கு பாடங்களை கற்றுத்தந்தார்களோ, அதே போல இந்த ஜாதக அமைப்பு உங்களுடைய உங்களுடைய ராசிக்குண்டான அமைப்பு, மேலே சுத்துகின்ற கிரகம், இதை அத்தனையும் ஒன்று கூட்டி நம்மளுடைய முன்னோர்கள் பஞ்சாங்கம், சுய ஜாதகம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த கட்டத்துக்குள்ள நீங்கள் நினைக்கிறது மாதிரி மாறலாம், பாதை இருக்கும் அதில். ஆனால் பிறப்பு விதின்னு ஒன்று இருக்குது. அந்த விதியை யாராலும் மாற்ற முடியாது. மதியை கொண்டு கட்டத்தை கடந்து நாம் சுபிட்சமாக வாழ முடியும். இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். மேசராசிக்காராளாக இருந்தால் அதுக்கு ஒரு செயல்முறை இருக்கிறது. செயல்னா என்ன? நம்மளுடைய அன்றாடும் நடவடிக்கைகளில் ஒரு மெத்தட் இருக்குது. இந்த மெத்தட் உங்களுக்கு யாராவது சொல்லி தந்தால் நிச்சயமாக கஷ்டப்பட மாட்டீங்க, பணம் இல்லா நிலை இருக்காது, நீங்கள் நினைக்கிறது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளலாம். தெரியாதனா இப்போ நாம் பிறந்ததிலிருந்து ஒரு சீப்பு வச்சு இந்த தலைமுடியை சீவுவோம், நம்ம தண்ணி ஊற்றி நம்ம உடம்பை சுத்தம் பண்ணிக்குவோம். இந்த நிலை தெரியலன்னா நாம் எப்படி இருப்போம்? பங்கரையாட்டம் இருப்போம் இல்லையா? அப்போ இதை யார் சொல்லி தந்தா? யாராவது ஒருத்தர் பாதை காட்டணும். அதுக்காகத்தான் இந்த மாதிரியான செப்பேடுகள், செம்பு பட்டயங்கள் குறிப்புகளாக நம்மளுடைய முன்னோர்கள் வச்சிருக்காங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சொல்கிறேன், உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்பு வந்துருச்சா? ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு வந்து கிரகங்கள் நன்மை செய்ய போகுதா அப்படிங்கிறத தேடுறதை விட்டுட்டு நம்மளுடைய பாதை என்ன அப்படின்னு நம்ம ஜாதகத்துக்குள்ளே இருக்கு. இதை நீங்களே தெரிஞ்சுக்கிடலாம். பத்து வயசில் இருக்கிற குணநலம் இருபது வயசில் இருக்குமா? இருபது வயசில் இருக்கிற ஆசை, எண்ணங்கள், வேகம் நாற்பது வயசில் இருக்குமா? இருக்காது. ஆனால் பிறந்ததிலிருந்து சாகிற வரைக்கும் ஜாதக கட்டம் பன்னெண்டு தான். உங்கள் வாழ்க்கையை பனிரெண்டாக பிரித்து கொள்ளலாம். அதில் தந்திர வித்தைகளும் இருக்கிறது, மந்திர வித்தைகளும் உண்டு. அது நீங்கள் தான் பண்ணிக்கணும். இடையில ஒரு தாளை விட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற நவீன காலத்தில் உங்களை வச்சு அவர் சம்பாரிச்சிட்டு போயிடுவார். காலம் அப்படி தானே இருக்குது. ஒரு தினமும் ஒரு பலன் பார்க்குறீங்களா? தினப்பலன் நீங்கள் எந்த மீடியா எடுத்துக்கிட்டீங்கனாலும் வந்துடுது. அதுபோக இண்டிவிஜுவலாக இது போல் யூடியூப்பில் இணையதளத்தில் தினப்பலன் வந்துடுது. அப்புறம் வாரத்துக்கு ஒரு பலன் வருதா? வருது. அப்புறம் மாத மாத பலன் வந்துருச்சா? வந்துருச்சு. சரி, மாத பலன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பலன் வருது? கிரக பயிற்சி பலன் வருது. இதனால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்லது நடக்குமா? உங்களை நீங்களே கேட்டுக்குங்க. இந்த கேள்வியை நீங்கள் கேட்காத போது தினமும் பலன் வந்துடும்.
ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு அதீத சக்தி வந்துடும். ராகு வந்துடும், கேது வந்துடும், சனி வந்துடும், குரு வந்துடும், சுக்கிரன் வந்துடும். இதுக்கிடையில் புதனும் வந்துடும், செவ்வாயும் வந்துடும். வந்துக்கிட்டு தானே இருக்கு. இதை யூஸ் பண்ணாத வரைக்கும் பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியாது. விதியை மாற்ற யாரால முடியும்? ஜாதக கட்டங்கிறது ஒரு வழிகாட்டி. அதில் என்ன வழின்னு இருக்கும், அதில் போட்டிருக்கோம். உனக்கு தண்ணி ஆகாது, எண்ணெய் ஆகாது, மண் ஆகாது, மரம் ஆகாதுன்னு இருக்கும் அதில். அதை தெரிஞ்சுக்கிட்டு எது ஆகலையோ அதை விட்டுட்டு எது நமக்கு ஆகுமோ அந்த இதை பிடிக்கணும். இது ஒரு வீடு, இப்போ ஒரு ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம் அப்படின்னு பன்னிரெண்டு இடங்கள் இருக்குல்ல. ம் இப்போ ரெண்டாம் இடம்னா குடும்பம், மூன்றாம் இடம்னா முயற்சி, இல்லைன்னா இளைய நமக்கு கீழே உள்ள நபர்கள், நமக்கு பின்னாடி பிறந்தவர்கள், அதிலே இருக்கா? சரி, நாலாம் இடம் வாஸ்து, வீடு, நாம் வண்டி வாகன வசதியோடு இருக்க போகிறோமா இல்லையா, இருக்குது. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள். நம்ம முன்னோர்கள் யாராவது சொத்து வச்சுக்கிறாங்களா, ஏதாவது புண்ணியத்தை சேர்த்து வச்சுக்கிறாங்களா, அதில் தெரிஞ்சிட்டோம். ஆறாம் இடம் சண்டை, எதிரி, உடம்புல இருக்கிற நோய் இருக்கு. ஏழாம் இடம் நமக்கு வரப்போகிற நண்பன், அல்லது நமக்கு வரப்போகிற மனைவி, அல்லது நமக்கு வரப்போகிற கணவன், ஏழாம் இடம். எட்டாம் இடம் நம்மளுடைய எல்லைக்கோடு. எல்லைக்கோடுன்னா புரியுதா? நம்மளுடைய ஆயுள். ஒன்பதாம் இடம் பாக்கியம் பண்ணவன், நம்ம முன்னோர்கள் சேர்த்து வச்சு சொத்தோ ஏதோ ஒன்று அனுபவிக்கக்கூடிய இடம். பத்தாம் இடம் சொல்கிறோம்ல, பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானம். அதில் இருக்கும் நீ என்ன தொழில் செய்யணும் அப்படின்னு. அந்த தொழில் செஞ்சதுக்கப்புறம் எவ்வளவு லாபம் வரும் அப்படின்னு பதினோராம் இடத்துல இருக்கும். அந்த லாபம் வந்த பணத்தை செலவு பண்ணுறது பன்னிரெண்டாம் இடம்னு வச்சுருக்கேன். இதைத்தானே முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க. என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதிலிருந்து ஒன்றும் மாற போகிறதில்லை.
புத்திசாலி மட்டும்தான் பொழைச்சிக்க முடியும், புத்தி இல்லாதவனும் பொழைச்சிக்க முடியும். புத்தி இருக்கிறவன் புத்தியை கொண்டு பிழைப்பான், புத்தி இல்லாதவன் தந்திரத்தை கொண்டு பிழைப்பான். ரெண்டுமே இல்லாத நபர்கள் மந்திரத்தை கொண்டு பிழைப்பார். இது மூணும் சாத்தியம்னா சாத்தியம்தான். சரியான வாத்தியார் கிடைத்தா சரியான மாணவன் உருவாகுவான். உண்மைதானே? திருப்பதி வெங்கடாச்சலபதிகிட்ட போகிறீங்க, பழனி முருகன்கிட்ட போகிறீங்க, போகிறீங்கல்ல? அங்கே போய் உயிர் கொடுத்த சாமிக்கு இந்த மயிரை தருகிறேன் அப்படின்னு நாம் என்ன பண்ணுறோம்? மொட்டை போடுறோம். உட்கார்றவன் சரியாக உட்காந்தா சரியாக நடக்கும். நாம் அப்படி இப்படின்னு தலையசைச்சோம்னா அசிங்கமாயிடும்ல. அந்த மாதிரி ஜாதகங்கிறது ஒரு வழிகாட்டி. அதை எதுக்கு பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு விதிமுறை இருக்குது. அதெல்லாம் கடந்து இன்னைக்கு மீடியாக்கள் அதிகமாக வந்துருச்சு, அதிகமான ஜோதிடர்கள் வந்துட்டாங்க. எல்லா ஜோதிடர்களும் சரியான பாதையை காட்டுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் தேடிக்கணும். நம்ம யாரையும் குறை சொல்வதற்கு வரல, பிறரை பார்ப்பதற்கோ பிறரை பற்றி பேசுவதற்கோ நாம் வரக்கூடாது. ஏன்னா இந்த வாழ்க்கை ஒரு முறை பிறந்துட்டீங்க, ஒன்று பார்க்கணும், அது உங்களால் முடியாது. பிறக்கும்போதும் உங்களுக்கு தெரியாது, இறக்கும்போதும் உங்களுக்கு தெரியாது. இதுக்கிடையில் வாழ்கிறது பட்டு, இந்த மாதிரி பட்டு துணி போடுறதா அல்லது காட்டன் துணி போடுறதா அல்லது துணி இல்லாமல் இருப்பதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எடுக்கிற முடிவு இல்லையா? இப்போ ஒரு இடத்துக்கு ஹைவேன்னு ஒன்று இருக்குது, ஸ்ட்ரைட் ரோடு, அப்புறம் கட் ரோடு, அப்புறம் கிராமத்து ரோடு, இத்தனை ரோடுகள் இருக்குது நீங்கள் போகிறதுக்கான பாதை. அதை காட்டக்கூடிய நபர் உங்களுக்கு தேவை. அப்படி இருக்கிறதுனால ஜாதகங்கிறது அந்த பன்னிரெண்டு கட்டம்தான். அதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கைக்கான செய்தி இருக்குது. தெரிந்து கொண்டு தொழில் அமைச்சுக்கோங்க, குடும்பத்தை அமைச்சுக்கோங்க.
வெளிவட்டார பழக்க வழக்கங்களை கூட இந்த கட்டம் சொல்லிடும். அதை கட்டமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேணும். அதை விட்டுட்டு அதுக்குள்ளே இருக்கிற சூட்சும தந்திர மந்திர எந்திரவாதிகள்கிட்ட போயிடக்கூடாது. புரியுது இல்லையா? உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். ஜாதக கட்டத்துக்குள்ளே எந்த பாதை கடவுள் நமக்கு தந்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாதையில் ஓடுங்க. உங்களை ஜெயிக்க ஒரு ஆளும் முடியாது. இதே போல் ஒவ்வொரு ராசிக்காராளுக்கும் தனிப்பட்ட முறையில் தந்திர மந்திர வித்தைகளெல்லாம் சொல்லுவேன். தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று இறைவனோடு பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கும் இந்த தகவலை சொல்லுகின்றேன். இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அது வரைக்கும் காத்திருங்கள்.